மாடர்ன் உடை வேண்டாம், எப்போதும் சேலையில் வருவது ஏன்? sai pallavi சொன்ன பதில். நடிகை சாய் பல்லவிக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள் என சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவருடைய நடிப்பு மற்றும் ஹோம்லி லுக்கிற்காகவே அதிகம் ரசிகர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் படிப்பை முடித்திருந்தாலும் நடிப்பின் மீது அதிகம் ஆர்வம் இருப்பதால் நடிகை sai pallavi தொடர்ந்து நடித்து வருகிறார். sai pallavi எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் பேட்டி கொடுக்க வந்தாலும் சேலையில் தான் வருவார். அவர் மாடர்ன் உடைகளை புறக்கணித்து எப்போதும் சேலையில் வருவது ஏன் என ஒரு பேட்டியில் கேட்டிருக்கின்றனர். எனக்கு சேலைதான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது. ஒரு இடத்தில் பேச வேண்டும் என்றால் என்ன பேச வேண்டும் என தான் யோசிக்க வேண்டும். உடையை பற்றி அந்த நேரத்தில் யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. அதனால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சேலையில் வருகிறேன் என ஓப்பனாக sai pallavi பேசியிருக்கிறாங்க. தற்பொழுது sai pallavi பேசியிருக்கிற இந்த தகவல் வைரல். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம New cinemas யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.